சிதம்பரம் அருகே லால்புரம் புறவழிச் சாலையில் விபத்து. இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதல். சிதம்பரம் அருகே லால்புரம் புறவழிச் சாலையில் இன்று அதிகாலை ஏற்பட்ட விபத்தில் இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதி பலத்த சேதமடைந்தன. அதிகாலை நேரத்தில் நிலவிய பனிமூட்டம் மற்றும் வேக கட்டுப்பாடை இழந்ததே இந்த விபத்திற்கு காரணமாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. எதிர் திசைகளில் வந்த இரண்டு கார்கள் திடீரென மோதிக்கொண்டதால் வாகனங்களில் பயணித்த பத்துக்கும் மேற்பட்டோர் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சிதம்பரம் தாலுகா காவல்துறையினர், நெடுஞ்சாலை துறையினர் போக்குவரத்தை தற்காலிகமாக நிறுத்தி பின்னர் சீரமைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அடிக்கடி விபத்துகள் நடைபெறும் இந்த லால்புரம் புறவழிச் சாலையில் வேக கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள், பாதுகாப்பு புறவழிச் சாலைகளில் அதிக அளவு ஒளிவிளக்குகள் அமைக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இதுபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள திசை செய்தி யூடியூப் சேனலை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.